நாயன்மார்கள் வரலாற்றில் இளையான்குடி மாற நாயனார் பற்றி இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளலாம். இளையான்குடி மாற நாயனார் தமிழ்நாட்டின் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் செல்வ செழிப்பான விவசாய குடும்பத்தில் பிறந்தார். மாறா நாயனார் தீவிர சிவபக்தர். சிவபக்தர்களுக்கு தினமும் உணவளிக்கும் வழக்கத்தை கொண்டிருந்தார். மாறனாரின் விடாமுயற்சியை துக்கத்திலும் பக்தர்களுக்கு உணவளித்து அதை உலகுக்கு நிரூபிக்கும் வகையில் சிவபெருமான் ஒரு சோதனை நடத்தினார். மாறனார் தனது செல்வத்தை இழந்து ஏழையாக மாறினார். இருந்தபோதிலும் மாறனார் தனது நிலத்தை விற்று கடன் வாங்கி பக்தர்களுக்கு அன்னதானம் செய்து வந்தார். ஒருமுறை கனமழை பெய்த ஒரு நாளில் மாறனார் மற்றும் அவரது மனைவி உணவின்றி பட்டினி கிடந்தனர். இந்த மோசமான நிலையையும் பொருட்படுத்தாமல் சிவபக்தர்களின் வருகையை எதிர்பார்த்தனர். மாலை வரை பார்வையாளர்கள் இருப்பதற்கான அறிகுறி தென்படாததால் முன்பக்க கதவை பூட்டிவிட்டு உள்ளே சென்றனர். சிவன் சிவபக்தன் வடிவில் நள்ளிரவில் கதவை தட்டினார். மாறனார் கதவை திறந்து அந்த பக்தரை அன்புடன் அழைத்து தங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். அப்படிப்பட்ட நிலையில் அந்த பக்தருக்கு உணவு வழங்க முடியாமல் அவர் கவலைப்பட்டார். மற்றவர்களிடம் கடன் வாங்கவும் வழியில்லை. இந்த நேரத்தில் மாறனரின் மனைவி தங்கள் வயல்களில் அன்றைய தினம் விதைக்கப்பட்ட நெல் விதைகள் மழையின் காரணமாக மிதந்ததை நினைவூட்டினாள். மாறனார் அவள் யோசனைக்கு மகிழ்ச்சியுடன் செவிசாய்த்து மழையில் இறங்கி முற்றத்தில் நெல் விதைகளையும் கீரையையும் சேகரித்தார். விறகுகள் இல்லாததால் வீட்டின் கூரையில் இருந்த ஜாடைகளை இழுத்து பட்டினி கிடந்த பக்தருக்கு சாப்பாடு தயார் செய்தார். அந்த பக்தனின் வடிவில் மாறுவேடமிட்ட சிவபெருமான் இப்போது மகிழ்ச்சியடைந்து மீண்டும் சுடர்விடும் சுடர் வடிவில் தோன்றினார். பின்னர் சிவபெருமான் உமாதேவியுடன் தெய்வீக எருது நந்தியின் மீது வந்து தம்பதிகளை ஆசீர்வதித்து அவர்களையும் தங்களுடன் இருக்கும் வரத்தை அளித்தனர். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.